ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா அளவைகள் செயல்பாடுன்னு உங்களுக்கு புக்கில் பேஜ் நம்பர் 25 கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், வட்டத்தின் சுற்றளவை கணக்கிடு. சுற்றளவு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், மாணவர்களை வெவ்வேறு ஆரங்கள் 5 வட்டங்கள் தாளில் வரைய செய்க. நூல் மற்றும் அளவுகோலின் உதவியால் வட்டங்களின் ஆரம், விட்டம் மற்றும் சுற்றளவு கணக்கீடு செய்க. மேற்கண்ட அளவுகளை பின்வருமாறு அட்டவணைப்படுத்துக. இந்த மாதிரி அட்டவணை 5 நீங்கள் வட்டம் வரைஞ்சிட்டு அதுக்கு ஆன்சர் கண்டுபிடிங்க. அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், 5 வட்டம்னா இங்கே 1, இது 2, இது 3, இது 4, 5. அப்போ நம்ம ஆரம் வந்து எடுத்துக்கலாம். அப்படியே இங்கே 2 சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் 3 சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் 4 சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் 5 சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் 6 சென்டிமீட்டர். அதே விட்டம் பார்த்திங்கன்னா ஆரத்தை வந்து 2ஆல் பெருக்கணும். அப்போ 2 பெருங்கினா 2 2 4, அப்போ இது 4 சென்டிமீட்டர். 3 2ஆல் பெருங்கினா 6 சென்டிமீட்டர். 4 2ஆல் பெருங்கினா 8 சென்டிமீட்டர். 5 2ஆல் பெருக்கினீங்கன்னா 10 சென்டிமீட்டர். 6 2ஆல் பெருக்கினீங்கன்னா 12 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் சுற்றளவு. வட்டத்தின் சுற்றளவு ஃபார்முலா பார்த்திங்கன்னா வட்டத்தின் சுற்றளவு வந்து சீன் குறிப்போம். இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா 2 பை 6ன்னு வரும், அலகுகள்னு வரும். அப்போ சுற்றளவுனா 2ஆல் 6 பெருக்கிட்டு பையோட மதிப்பு பார்த்திங்கன்னா பை பார்த்திங்கன்னா 3.14 கூட எழுதுவாங்க. அப்படி இல்லைன்னா பைனா 22/7. 7ஆல் 22 பெருக்குனிங்கன்னா தான் 3.14ன்னு வரும். அதான் சொல்கிறாங்க, புரிஞ்சுதுங்களா? அப்போ 3.14ஆல் நீங்கள் 2ம் 6ஓட மதிப்பு இங்கே கொடுத்துக்கிறாங்களே 2, அந்த மாதிரி பெருக்குனிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினுக்கு ஃபஸ்ட்டில் என்ன கொடுத்துக்கிறாங்க அந்த மாதிரி நீங்கள் போட்டு பெருக்குனிங்கன்னா இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 12.56 சென்டிமீட்டர். ஒன்று போட்டு காட்டுறேன் பாருங்கள். இது வட்டத்தின் சுற்றளவு சி is equal, நீங்கள் ஃபஸ்ட்டு ஆரம் 2 எடுக்கிறோமா, அதனால 2, இது பையோட மதிப்பு 3.14 பெருக்கல் 6 2 சொன்னோமா, 2 2 பெருக்குனிங்கன்னா 4 பெருக்கல் 3.14. அப்போது இது பெருக்குனிங்கன்னா 4 4 16, மீதி 1, 4 4 1 கூட்டிங்கன்னா 5, 4 3 12ன்னு வரும். அப்போ 2 ஸ்தானத்துக்கு அப்புறம் புள்ளி இருக்கிறதுனால இங்கே 2 ஸ்தானத்துக்கு அப்புறம் புள்ளி வைங்க. அப்போ 12.56 வருதுங்களா? அப்போ இங்கே 12.56 கரெக்டாக வருதுங்களா? அலகுகள்னால் அதில் என்ன கொடுத்துக்கிறாங்க, சென்டிமீட்டர், அதனால சென்டிமீட்டர். இதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே கண்டுபிடிங்க, புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாவதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா 18.84 சென்டிமீட்டர். மூணாவதுக்கு 25.12 சென்டிமீட்டர். நாலாவதுக்கு 31.4 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் இது 37.68 சென்டிமீட்டர்.
புரிஞ்சுதுங்களா? அப்போது இது பார்த்திங்கன்னா சி பை டி கேட்குறாங்க. சியை டியால் வகுக்கணும். அப்போது இது இதால் வகுத்திங்கன்னா 3.14ன்னு வரும். எல்லாத்துக்குமே அதே தான் வரும். இப்போ 3.14 3.14 3.14 3.14. இது வந்து பார்த்திங்கன்னா பையோட மதிப்பு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இந்த அட்டவணைக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் கீழே இந்த கொஷின் கேட்டுக்கிறாங்க பாருங்கள். மேற்கண்ட அட்டவணையில் என்ன அறிகிறீர்கள்? வட்டத்தின் சுற்றளவானது விட்டத்தின் 3 மடங்கை விட அதிகமாக உள்ளது என கூற முடியுமா? பாருங்கள், விட்டத்தோட 3 மடங்கை விட அதிகம். இதோட 3 மடங்கு 3 4 பெருங்க 3 4 12, 12க்கு மேலே இருக்குது, அதிகமாக தானே இருக்குது. அதே நாள் இது 3 4 பெருங்க 3 6 18, 18க்கு மேலே இருக்குது. அதே தான் சொல்கிறாங்க. புரிஞ்சுதுங்களா? அப்போது இதுக்கு ஆன்சர் எழுதினீங்கன்னா, ஆம், அட்டவணையிலிருந்து வட்டத்தின் சுற்றளவு வட்டத்தின் விட்டத்தின் 3 மடங்குகளை விட அதிகமாக உள்ளது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஆன்சர். இது ஃபஸ்ட்டுக்கு போட்ட மாதிரி இதுக்கும் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நான் ஆன்சர் கொடுத்துக்கிறேன்ல, இதே ஆன்சர் தான் வரும் உங்களுக்கு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். செயல்பாடில் இருந்தது நம்ம முடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?